நம்ம உடம்புல நான் எப்ப ஒரு அவமான உணர்வு ஏற்படுகிறதோ, என் மீதே எனக்கு கோபம் ஏற்படுகிறதோ, உடலிலே பாஸ்போரிக் அமிலம் சுரக்கிறது. இந்த அமிலம் பொதுவாகவே எங்க வரும்னா தோலுக்கு வரும். தோலுக்கு வந்துவிட்டால் எல்லாவித தோல் வியாதிகளும் வரும். புரியுதுங்களா? யாருக்கு பித்த தோஷம் இருக்கிறதோ அவங்களுக்கு என்னாகும்? ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒண்ணு வந்து என்னது, உடம்புல ஒரு துர்நாற்றம் ஏற்படும். இரண்டாவது உடல் வலி, காரணமில்லாமல் உடம்புல சில பகுதிகள் வலிச்சுக்கிட்டே இருக்கும், நாள் கணக்கா வார கணக்கா. அப்பனா நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஆனால் யாருக்கு தன் மீதே கோபம் இருக்கிறதோ, ஒரு அவமான உணர்வு இருக்குதோ, அவங்களுக்கு என்னாகும்? அந்த பாஸ்போரிக் அமிலம் சுரக்கும். அது வந்து பாருங்களேன், சல்பியூரிக் அமிலம் வந்து அது என்ன மாதிரி வாசனைன்னா, ஒரு முட்டை அழுகும் போது ஒரு வாசனை வருது பார்த்தீங்களா, அது தோலிலிருந்து வந்தால் பிறர் மீது கோபமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பாஸ்போரிக் அமிலம் என்னன்னா, மீன்ல இருந்து ஒரு வாடை வருகுது பார்த்தீங்களா, அதே வாடை உங்கள் தோல்ல இருந்து வரும். அந்த ஃபிஷ் ஸ்மெல் அது இருந்தால் உங்கள் மீதே உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது என்று அர்த்தம். அப்படின்னா என்ன, உங்களுக்கு தோல் வியாதிகள், பலவிதமான வியாதிகள் வரலாம். அதே நேரத்தில் தலைவலியும் அது நீங்கள் உங்களையே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், மன போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு தலைவலியும் வரும். அதே நேரத்தில் சைனசைட்டிஸ், ENT பிரச்சனைகள், இதற்கெல்லாம் அதாவது தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவமான உணர்வினால் வரலாம்.